ஒரு அழகான ஊர்ல ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னைக்கு விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க.
டேய், நீ எல்லாம் போலீஸ் ஆயிட்ட, ஜாலி தான் உனக்கு.
நான் போலீஸ் ஆயிட்டா என்னடா, உனக்கு என்ன உதவி கேட்டாலும் நான் செய்வேன்ல. நான் போலீஸ் ஆனதும் உனக்கு நல்லது தானே. உனக்கு எப்போ பிரச்சனைனாலும் நான் உதவி பண்ணுவேன்.
அப்படியா? அப்போ இனிமேல் எங்கே போனாலும் பயப்பட தேவையில்ல. நீ இருக்கிறேன்ற தைரியத்தில் போவேன். ஏதாவது மாட்டினா உன் பேரை சொல்லிக்கிறேன்.
தாராளமாக சொல்லிக்கோடா, உனக்கு இல்லாத உரிமையா? உனக்கு நான் உதவி பண்ண தானே இருக்கிறேன். நீ ஏதாவது பிரச்சனைனா ஒன்று எனக்கு ஃபோன் போடு, இல்லைன்னா என் பேரை சொல்லு, உன்னைய அந்த இடத்துல இருந்து விட்டுருவாங்க. ஒரு நாள் இவன் பைக்கில் போய்கிட்டு இருந்தான். அப்போ டிராஃபிக் போலீஸ் வழி மறைச்சாங்க. ஆனால் இவன்கிட்ட எந்த லைசன்ஸு பேப்பரும் எதுவுமே கிடையாது. பயத்தில் வண்டியை நிப்பாட்டினான். வண்டியை ஓரங்கட்டு, ஓரங்கட்டு.
ஐயோயோ போச்சு செத்தோம், லைசன்ஸு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இந்த போலீஸ்கிட்ட மாட்ட போகிறோம். ஆமாம், நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம கிட்ட தான் நம்ம போலீஸ் ஃப்ரெண்டு இருக்கான்ல.
ஏய், லைசன்ஸ் எடு, நான் வண்டியை அப்பா இருந்து நிப்பாட்டுன்னு சொல்கிறேன், கை காட்டுறேன்னு தெரில.
மன்னிச்சிடுங்க சார், கொஞ்சம் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டேன் சார். அது வந்து பேப்பர் எதுவும் இல்லை சார்.
என்னது பேப்பர் இல்லையா? இவ்வளோ பெரிய வண்டி வச்சுக்கிட்டு எந்த லைசன்ஸும் எதுவும் இல்லாமையா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற?
சார் சார் என்னை திட்டாதீங்க சார். என் ஃப்ரெண்டும் ஒரு போலீஸ் தான் சார். அவன் எனக்கு எந்த உதவி கேட்டாலும் பண்ணுவான். நீங்கள் வேணா அவன்கிட்ட கேட்டு பாருங்க. இன்னைக்கு மட்டும் தான் நான் லைசன்ஸ் இல்லாமல் வந்திருக்கேன். மற்ற நாள்லாம் எல்லா நாளுமே லைசன்ஸோடு தான் வருவேன். இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க சார். வேணும்னா அவன்கிட்ட ஃபோன் போட்டு தரேன், நீங்கள் பேசுங்க. என்ன?
என்னது, உன்கிட்ட போலீஸ் ஃப்ரெண்டு இருக்கானா? உன்னை நம்ப முடியலையே. ஒரு பைக்குக்கே லைசன்ஸ் வாங்காமல் இருக்கிற உனக்கு போலீஸ் ஃப்ரெண்டு வேலையா? லைசன்ஸ் எடுத்துகிட்டு வரல, உனக்கெல்லாம் என்ன திமிரு பாரு.
சார் சார் உண்மையதான் சார் சொல்கிறேன். என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, ஆனால் நான் ரொம்ப நல்ல பையன் சார். என் ஃப்ரெண்டு வேணால் போலீஸ், அவன்கிட்ட கூட நீங்கள் கேட்டு பாருங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஃபோன் போட்டு தரேன்.
உன்னையெல்லாம் நம்ப முடியாது. நீ மொத உன் போலீஸ் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு. நீ போய் சொல்லிட்டு இங்கேருந்து எஸ் ஆகலான்னு பார்க்காத. மொத நீ ஃபோன் பண்ணு, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. உடனே அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சிட்டான்.
ஹலோ, டே மச்சான், நான் இங்கே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா. நீ தான் எப்படியாவது சொல்லி காப்பாற்றணும். அவங்க என்னை நம்ப மாட்டேங்கிறாங்கடா. உன் பேரை நீ சொன்னாதான் அவங்க நம்புவாங்க. நீ கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசு, அப்பதான் அவங்க நம்புவாங்க. லைசன்ஸ் தாண்டா கொண்டு வரல, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய், நீ பயப்படாதடா, உனக்கு நான் இருக்கிறேன்ல. அந்த போலீஸ்கிட்ட ஃபோனை கொடு, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட.
சார் இந்தாங்க சார், என்னோட ஃப்ரெண்டு பேசுகிறானா, புடிங்க, இப்போவாது நம்புங்க.
சார், நான் தான் அருள்மூர்த்தி பேசுகிறேன் சார். அவனை விட்டுருங்க சார், அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். தெரியாதனமாக லைசன்ஸ் கொண்டு வராமல் வந்துட்டான். மற்றபடி அவன் என்றைக்குமே லைசன்ஸோடு தான் எங்கே போனாலும் போவான். இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுருங்க சார். நான் தான் சார் சொல்ல சொன்னேன் அவனை. அடடே அருள்மூர்த்தி நீயா? உன் முகத்துக்காக நான் இவனை விடுறேன். அடுத்த தடவைலேருந்து லைசன்ஸை கரெக்டாக கொண்டு வர சொல்லுப்பா, புரியுதா? இங்கே பாரு, அருள்மூர்த்தி சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் உன்னை விட்றேன். இனிமேல் லைசன்ஸ் இல்லாமல் இந்த சைடு வந்த தூக்கி வண்டியோட உன்னையும் சேர்த்து ஜெயிலுக்குள்ளே வச்சிருவேன்.
அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். இப்படியே அவன் எங்கே மாட்டினாலுமே அவனோட ஃப்ரெண்டு பேரை வச்சு தப்பிச்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு அதே மாதிரி திருப்பி மாட்டிக்கிட்டான்.
நீ இல்லை, உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடுறா. நீ எல்லாம் சும்மாவே விடக்கூடாது. எவ்வளோ தைரியம் இருந்தா எல்லா பிரச்சனைக்கும் அவனோட பேரை சொல்லியே தப்பிச்சிருப்ப. உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடு. ஹலோ, சொல்லுங்க சார். எதுக்கு சார் உடனே வர சொல்கிறீங்க? நேர்லையா சார்? சார் அவன் இன்னைக்கும் லைசன்ஸ் கொண்டு வராமல் இது விட்டுருப்பான். விட்டுருங்க சார் அவனை, பாவம். என்ன நம்ம பேச பேச இவர் ஃபோனை வச்சுட்டு நேரில் வான்னு இவ்வளோ கராராக சொல்கிறாரு. எதுவும் பிரச்சனையோ என்னமோ. சரி சரி, போய் அங்கே என்னன்னு பார்த்துருவோம்.
அவனும் அங்கே நேரில் போய் பார்க்கலான்னு போனான்.
ஏன்டா இப்படி பண்ணுற? அவர் எத்தனை தடவை சொல்லியிருக்கார் லைசன்ஸோட வான்னு. சார் இந்த ஒரு தடவை விட்டுருங்க சார், அடுத்த தடவைலேருந்து லைசன்ஸ் எடுக்காமல் பைக்கை தொடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன் சார். ஒரு தடவை அவனை விட்டுருங்களே, பாவம் சார். உன்னை மாதிரி ஆளுங்க இருக்கனால தான் இவங்க திருட்டை ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? எல்லா இடத்துலையும் திருடிட்டு உன் பேரை சொல்லி சொல்லி தப்பிச்சிருக்கிறான். இன்னைக்கு இவனை பிடிக்க சொல்லி தகவல் வந்துச்சு. இவன் என்கிட்டயும் இதே வந்து தான் ஃபாலோ பண்ணுறான். அதுக்கு தான் என்றைக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சாலும் பார்த்து பிடிக்கணுங்கிறது. இப்படி கேவலமான ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு உன் பேர் தான் கெட்டு போகுது. இவனை இதுக்கு மேலே என்ன பண்ணலான்னு நீ தான் முடிவு பண்ணணும். உன் பேரை சொல்லி தான் இத்தனை நாள் வரைக்கும் தப்பிச்சிருக்கான். உனக்கு தான் கெட்ட பேர், அதையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ.
அப்படி சொல்லவும் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
உன்னைய போய் நல்லாவே நினச்சி உனக்கு எவ்வளோ உதவி பண்ணுனே, கடைசியில் இப்படி திருட்டு பழியை சுமந்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லை?
டேய் என்னை மன்னிச்சிடுறா, ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இதை ஒரு தடவை என்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுறா. இனிமேல் அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன். ப்ளீஸ்டா என்னை எப்படியாச்சும் காப்பாற்று.
இதுக்கு மேலே உன்னை காப்பாத்துனா என்னை விட அசிங்கமான ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. நீ ஜெயிலுக்கு போ, அதுதான் உனக்கு சரியான தண்டனை. இந்த மாதிரி உனக்கு உதவி பண்ணனால தானே உனக்கு ரொம்ப தொக்கா போயிடுச்சு திருடுறதுக்கு. இனிமேலும் நான் அந்த காரியத்தை பண்ணுவேனா? நீ ஜெயிலுக்கு போய் தண்டனையை அனுபவி, அப்போதான் உனக்கு வாழ்க்கை என்னன்னா புரியும்.
அவனோட நண்பனே அவனை கூட்டிட்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டான். இதுக்கு தான் நம்ம நண்பர்களாக இருந்தாலுமே நல்லதுக்கு மட்டும்தான் நம்ம உதவி பண்ணணும், தீயதுக்கு நம்ம வழி போகவே கூடாது.